ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறதுனால உங்களுக்கு முழுமையான பெனிஃபிட் நீங்க பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனல்ல இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் ஐந்தாம் நாள். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் சரி, திருமண நாள் போன்ற அனைவர் சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களை எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஐந்து குடையவனும் ஒன்பது குடையவனும் ராசிக்கு ஆறாம் இடத்துல மறைந்து ஸ்தானத்துல இருக்கிறாருங்க. இருந்தாலும் ராசி அதிபதியும் குருவும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல தனலாபம் உண்டுங்க. மிகப்பெரிய அளவுக்கு தனலாபத்தை நீங்கள் ஈட்டிக்கொள்ள உகந்த ஒரு நாளாக அமைகிறதுனால தொழில வருமானத்தை இப்பொழுது அதிகரிக்க புதிய புதிய யுக்திகளை நீங்கள் கையாள்வீங்க. அது உங்களுக்கு அதிகமான இன்கம்மை கொண்டு வந்து தருங்க. எனவே பண வரவுகள் உங்களுக்கு பெருகக்கூடிய தன லாபம் மிகப்பெரிய அளவில் அமையக்கூடிய அற்புதமான ஒரு யோகம் இருக்கிறதுனால தொழில கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக நல்ல பணத்தை நீங்கள் சம்பாதிக்க முடியுங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்ல சூழல் இப்பொழுது வியாபாரிகளுக்கு அமைந்துள்ளது. எனவே விருச்சிக ராசி வியாபாரிகள் இன்னைக்கு நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க, சும்மாவே இருக்கக்கூடாது. புதிதாக வேலை ஏதாவது ஆரம்பிக்கணும், புதிதாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும்னா கூட இப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த மாதிரி நல்ல சூழல் உங்களுக்கு இருக்குங்க. அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழிலை வந்து பெருசா மாற்றணும், விரிவாக்கம் செய்யலாம், கிளைகள் ஓப்பன் பண்ணலாம். உங்க பொருளை வந்து சந்தைப்படுத்துறதுல புதிய விதமான டெக்னிக்கை யூஸ் பண்ணி உலகளாவிய அளவில் நீங்க வந்து பெருசுபடுத்தலாம். எல்லா விதமான பிஸ்னஸ் விரிவாக்க ரிலேட்டிவான எல்லா விஷயங்களையும் இன்னைக்கு நீங்க செய்யலாங்க. ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்க பிஸ்னஸ் வாழ்க்கை சம்பந்தமாக செய்யும் போது உங்களுக்கு நல்ல மிகப்பெரிய வெற்றிகளும் நல்ல தனலாபமும் உங்களால் ஈட்டிக்கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். டெக்னிக் நிறைய நீங்க யூஸ் பண்ணலாங்க. ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் யூஸ் பண்ணுங்க. அற்புதமான ஒரு யோகம் இருக்குங்க. நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி ஒர்க் பண்றது உங்களுக்கு நல்லது. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கூட இன்றைய தினம் உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே மற்றவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. குறிப்பாக உங்களுடைய முதலாளி அல்லது உங்களது உயர் அதிகாரிகள் நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து ஆமோதிப்பாங்க. உங்க கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அவர்கள் அதன் மூலமாக உங்களுக்கு சில பாராட்டுகளை வழங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களது தொழில் வளர்ச்சிக்கு உங்க நண்பர்கள் கூட உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு யோகம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க. வருமானம் ஈட்டக்கூடிய அனைத்து விதமான சோர்ஸ்லையும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. புதுசாக அசையா சொத்துக்கள் வாங்கணும், ஏதாவது வீடு வாங்கணும், பூமி வாங்கணும் அப்படின்னா கூட இப்பொழுது நீங்கள் அதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அந்த மாதிரி நல்ல யோகம் உங்களுக்கு கூடி வந்துள்ளதுங்க. குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில அற்புதமான ஒரு ஆனந்தமான ஒரு சூழல் ஏற்படுங்க. அது உங்களுக்கு இன்னும் அதிகமான ஒரு உற்சாகத்தை கொண்டு வந்து தரும். உங்களுக்கு எதிராக இருந்த எதிரிகளுடைய தொல்லைகளும் இப்பொழுது நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எதிர்ப்புகள் கொஞ்சம் குறையும். அது உங்களுக்கு மனதிற்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. இப்பொழுது நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணலாங்க. உங்க அலுவலக ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீங்கள் நிறைய விஷயங்களை முயற்சி செய்யலாம். உங்களுக்கு சாதகமான நல்ல ரிசல்ட் அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்க. மனசில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டவுட்ஸு, குழப்பங்கள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு மன தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி இன்னைக்கு முடிக்க முடியும். அதனால எல்லா விதமான காரியங்களும் இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேருங்க. டிராவல் பண்றதை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகளும் காத்திருக்குங்க. நல்ல அனுகூலமான சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். வியாபாரத்துல புதிய புதிய வாய்ப்புகள் நிறைந்த அற்புதமான ஒரு யோகம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக ஏற்படலாங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. இந்த தினம் உங்களுக்கு எல்லா விதமான தேவையான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதை யூஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு பெட்டரான ஆப்ஷனாக அமையுங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்தையும் உங்கள் தோற்றத்தையும் மேம்படுத்திக் கொள்வதற்கு உங்களுக்கு போதுமான நேரமும் இன்னைக்கு தாராளமாக கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மற்றவங்களை ஈஸியாக இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்று மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் கிடைக்குங்க. க கடந்த கால சில ரொமான்டிக்கான விஷயங்கள் மூலமாக இப்பொழுது அதை ஞாபகப்படுத்துவதன் மூலமாக நீங்கள் உங்களது மகிழ்ச்சி கடல்ல திளைக்க போறீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நல்ல ஒரு யோகம் உங்களது ரொமான்டிக் உணர்வுகள் உங்கள் காதலர் கூட இன்னைக்கு இருக்குங்க. எனவே பழைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு புதிய கூட்டாளிகளை சேர்த்துக்கொள்ள உகந்த ஒரு நேரங்க. புதிய பார்ட்னர்ஷிப்கள் நல்லா நம்பிக்கைக்குரியவராக இன்னைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரம் கிடைத்தா கூட அந்த நேரத்துல ஆக்கப்பூர்வமாக வேலைகளை முடிப்பதற்கான திட்டத்தை வந்து நீங்க உருவாக்க முடியும். அது உங்களுக்கு கண்டிப்பாக எதிர்காலத்தில் நல்ல பெனிஃபிட்டாக இருக்குங்க. எனவே நிறைய விஷயங்களை நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணணுங்க, பிளான் பண்ணுங்க. அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் முதலீடு செய்யும் போது நீண்ட கால அடிப்படையில் முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக சில நஷ்டங்கள் ஏற்படலாம். அதனால முதலீடுகள் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க கருத்துக்களை வந்து நீங்க இது யார்கிட்டையும் வந்து திணிக்க கூடாதுங்க. மேலும் உங்க பார்ட்னர், உங்க கூட்டாளிகள் ஏதாவது கருத்து தெரிவித்தாங்க அப்படின்னா அதை அவர் மறுத்தாலும் சரி, நீங்கள் வந்து கண்டிப்பாக பொறுமையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஏன்னா உங்களுடைய கருத்துக்கள் வந்து எல்லாருமே ஏற்றுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மற்றவங்க கருத்துக்களையும் நீங்கள் வந்து புறக்கணிக்கவும் கூடாதுங்க. அதனால பொறுமை இழந்து போயிடுவாங்க மற்றவங்க. ஸோ எந்த விதமான கருத்துக்களாக யார் ஷேர் பண்ணாலும் சரி, நீங்கள் அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து அனலைஸ் பண்ணி பொறுமையாக நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொண்டு முயற்சிகளை மேற்கொண்டால் இந்த தினம் நிறைய வெற்றிகளை பெற முடியுங்க. பிசினஸ் ரீதியாக உங்கள் கூட்டாளிகளிடம் நீங்கள் உங்களது பொறுமையை வந்து கண்டிப்பாக அதிகமாக கடைபிடிக்கணுங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல சூழல் ஏற்படுங்க. நல்ல யோகமான ஒரு நாளுங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் தொந்தரவுகள், அதாவது முதுகு வலி, இடுப்பு வலி, அந்த மாதிரி பிரச்சனைகளால் அவதிப்பட்டு இருந்தீங்கன்னா அந்த தொந்தரவுகள் எல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
வியாபாரிகளுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். நண்பர்கள் மூலமாகவும் நன்மைகள் உண்டு. சிறந்த ஒரு நாளாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொறுமையாக உங்கள் வேலைகளை நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில அதிகமான ஆனந்தம் கிடைக்குங்க. உங்களை சந்தோஷப்படுத்த உங்களது வாழ்க்கை துணை அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது அது உங்களுக்கு இன்னும் உற்சாகத்தை கொண்டு வந்து தரும். தித்திக்கும் இல்லற வாழ்க்கை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினங்க. நல்ல சிந்தனை வளம் பெருகும், குழப்பங்கள் நீங்கும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக பார்க்கும்போது இந்த தினம் நமது விருச்சிக ராசி என்பவர்கள் இரண்டு விதமான கலர் வந்து யூஸ் பண்ணலாங்க. ஒன்று க்ரீம் கலர், இன்னொன்று ஒயிட் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு நல்ல நாள்னு உங்களுக்கு சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இனிமையான காது இனிக்கக்கூடிய வகையில நல்ல தகவல் வீடு தேடி வரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை நீக்கி தெளிவு பெறக்கூடிய அற்புதமான யோகமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் நல்ல தகவல் வந்து சேரும். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். உத்தியோகம் தொடர்பான முயற்சிகளை நீங்க செய்யும் போது நிறைய பலன்கள் உங்களுக்கு சாதகமாக ஏற்படுங்க. அதனால நிறைய விஷயங்களை நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணிட்டே இருங்க. நினைச்சபடி நினைத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். சாதகமான முயற்சி, சாதகமான நல்ல பலன்கள் உங்களுக்கு வந்து சேர்ந்து உங்களுக்கு உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அனுகூலமான ஒரு நாள். கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. வியாபாரத்தில் குறிப்பாக புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. உங்களுடைய எதிரிகள் தொல்லை எல்லாமே நீங்கிறதுனால எதிர்ப்புகள் எல்லாமே குறையும். மகிழ்ச்சியான நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது கெட்டியாக பிடிச்சிங்க. இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நல்ல நாளுங்க. உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.